எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்களுக்கு அரசாங்கத்தின் அதிர்ச்சி தகவல். பொது போக்குவரத்தில் பெண்களுக்கு அதிகரித்து வரும் பாலியல் துன்புறுத்தல்கள். யுத்தம் நடந்த மண்ணில் புதைகுழிகள் இருக்கத்தான் செய்யும் என்கிறார் உதய கம்பன்பில. நள்ளிரவில் நடந்த கொடூரம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் அமைச்சர் விடுத்த முக்கிய எச்சரிக்கை. விசா கட்டுப்பாடு, சர்வதேச மாணவர்களின் அடுத்த கட்ட நகர்வு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மிக விரைவில் இலங்கையில் தேசிய சொத்து வரி அறவிடல் முறை ஒன்றை அறிமுகப்படுத்த உள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் இந்த சொத்து வரியை நடைமுறைப்படுத்த அரசாங்கம் உத்தேசித்துள்ளது. இலங்கை பிரித்தானியாவின் குடியேற்ற நாடாக காலனித்துவ ஆட்சி நிலவிய காலத்தில் தான் முதன்முறையாக இலங்கையில் சொத்து வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்போதைக்கு இலங்கையின் நகர்ப்புற சொத்துக்களுக்கு மட்டுமே பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்கள் மூலம் சொத்து வரி அறவிடப்படுகிறது. அதற்கு பதிலாக இலங்கையின் அனைத்து பிரதேசங்கள் கிராமப்புறங்களை உள்ளடக்கியதாக புதிய சொத்து வரியொன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. இலங்கையின் பொது போக்குவரத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் பாலியல் துன்புறுத்தல் என்பது பொதுவான அனுபவமாக மாற்றப்பட்டுள்ளது. இது பாதிக்கப்பட்டவர்களை முறைப்பாடளிக்க தயங்க வைக்கும் சூழலையும் உருவாக்கியுள்ளது என்று ஐக்கிய நாடுகள் சனத்தொகை நிதியம் நடத்திய ஆய்வின்படி பொது போக்குவரத்தில் பயணிக்கும் பெண்களில் தொன்னூறு வீதத்திற்கும் அதிகமானவர்கள் துன்புறுத்தலை அனுபவிப்பதாக தெரியவந்துள்ளது. துன்புறுத்தலில் ஆண்களும் பாதிக்கப்படுகின்றனர். ஆனால் அந்த எண்ணிக்கை குறைவாக உள்ளது. பெண்கள் பயணத்திலேயே துன்புறுத்தலை சந்திக்கிறார்கள் என்பதாலேயே அவர்கள் வேலைக்கு செல்வதில் தயக்கம் ஏற்படுகிறது என்று அவர் கூறினார். இந்த நிலையில் பொது போக்குவரத்தில் பாலியல் துன்புறுத்தலை குறைக்க பாதிக்கப்பட்டவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறைப்பாடளிக்க வேண்டும் என்றும் பிமாலி அமரசேகர வலியுறுத்தியுள்ளார். யுத்தம் நடந்த மண்ணில் எங்கு தோன்றினாலும் மனித புதைகுழிகள் இருக்கத்தான் செய்யும் என்றும் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணி மேற்கொள்வது தேவையற்றது என்றும் பிவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். வடக்கு யுத்தம் நடந்த மண், இந்த மண்ணில் எங்கு தோன்றினாலும் மனித புதைகுழிகள் இருக்கத்தான் செய்யும். யுத்தத்தில் உயிரிழந்தவர்கள் பலர் மண்ணுக்குள் தான் புதைக்கப்பட்டார்கள். எனவே அந்த புதைகுழிகள் யுத்தத்தின் பின்னர் வெளிக்கிளம்பும் போது பலரும் வெவ்வேறு விதமாக கருத்து வெளியிட்டு வருகின்றனர். செம்மணியில் தற்போது கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழியை பெருமளவு நிதிகளை வீண்விடயம் செய்து அரசு அகழ்கிறது. இது தேவையற்றது. அந்த புதைகுழிக்குள்ளிருந்து எலும்புக்கூடுகளாக மீட்கப்படுபவர்கள் உண்மையில் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்று தெரியாது. ஏனெனில் யுத்தத்தில் மூன்று இனத்தவர்களும் உயிரிழந்தனர். எனவே செம்மணி மனித புதைக்குழியை தோண்டுவது மீண்டும் இன வன்முறைக்கு வழிவகுக்கும் என்றும் அவர் கூறினார்.
மொனராகலையில் குடும்ப பெண் ஒருவர் வாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மொனராகலை மாவட்டம் பெபிலி பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த பெண்ணை அவரின் கணவரே வெட்டி படுகொலை செய்துள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கூலி வேலைக்கு சென்று குறித்த பெண்ணின் கணவன் நேற்று மாலை வேலை முடிந்து வீட்டிற்கு மதுபோதையில் வந்துள்ளார். இதன்போது அவருக்கும் மனைவிக்கும் இடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. நிறை போதையில் இருந்த கணவன் வீட்டில் வைத்திருந்த வாளால் மனைவியை வெட்டிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த மனைவி வீட்டிற்குள் இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்து கிடந்துள்ளார். அவரின் ஐந்து மற்றும் ஏழு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் கதறல் சத்தத்தால் வீட்டுக்கு வந்த அயலவர்கள் படுகாயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் கிடந்த தாயை வைத்தியசாலையில் அனுமதித்தனர். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் எவரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பவே முடியாது என்றும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனைவருக்கும் தண்டனை கிடைத்தே தீரும் என்றும் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். இது தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி. கொலை குற்றவாளிகள், லஞ்சம், ஊழல், மோசடியாளர்கள் எவரும் தப்ப முடியாது. அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவர். அந்த வகையில் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் எவரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது. இந்த தாக்குதல்கள் தொடர்பில் விசாரணைகள் தொடர்கின்றன. இதன்போது புதிய தகவல்களும் வெளிவருகின்றன. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அனைவருக்கும் தண்டனை கிடைத்தே தீரும். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களுடன் தொடர்புடைய எவரையும் எமது அரசு பாதுகாக்காது. இந்த தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எமது ஆட்சியில் நீதி கிடைத்தே தீரும் என்றும் அவர் கூறினார்.
உலகச் செய்திகள்.
சர்வதேச மாணவர்கள் தற்போது ஐரோப்பிய நாடுகளுக்கு பெருமளவில் செல்ல ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க பல்கலையில் படிக்க விண்ணப்பிக்கும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு பல்வேறு விசா கட்டுப்பாடுகளை விதித்து விண்ணப்பங்கள் வடிகட்டப்படுவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குடியேற்ற விதிகளை கடுமையாக்கியுள்ளார். அதன் ஒரு பகுதியாக மாணவர் விசாக்களுக்கும் கட்டுப்பாடுகள் அதிகப்படுத்தப்பட்டுள்ளன. ஆண்டுதோறும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்க பல்கலைகளில் நுழைகின்றனர். மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இந்திய மாணவர்கள் என்று கூறப்படுகிற நிலையில் மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவு தற்போது சரிவை சந்தித்துள்ளது. விசாவுக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களின் தரவுகளை விரிவாக ஆய்வு செய்வதால் விண்ணப்ப செயலாக்கத்திற்கு காலதாமதமாகிறது. அதன்பின் படிப்பு முடிந்தவுடன் சொந்த நாடு திரும்புவோம் என்பதை நிரூபிக்க போதிய காரணங்கள் இல்லை என கூறி பெரும்பாலான விசா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுகின்றன. இதனால் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் இந்திய மாணவர்களின் சேர்க்கை எழுபது சதவீதம் அளவுக்கு குறைந்துள்ளது. இதுபோன்ற காரணங்களால் இந்திய மாணவர்கள் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள பல்கலையை ஆலோசனை நிறுவனங்கள் மூலம் விண்ணப்பிக்க ஆரம்பித்துள்ளனர். ஜெர்மனி, பிரிட்டன் மற்றும் அயர்லாந்து போன்ற நாடுகளுக்கு அதிகம் பேர் செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்களுக்கு அரசாங்கத்தின் அதிர்ச்சி தகவல். பொது போக்குவரத்தில் பெண்களுக்கு அதிகரித்து வரும் பாலியல் துன்புறுத்தல்கள். யுத்தம் நடந்த மண்ணில் புதைகுழிகள் இருக்கத்தான் செய்யும் என்கிறார் உதய கம்பன்பில. நள்ளிரவில் நடந்த கொடூரம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் சூத்திரதாரிகள் அமைச்சர் விடுத்த முக்கிய எச்சரிக்கை. விசா கட்டுப்பாடு, சர்வதேச மாணவர்களின் அடுத்த கட்ட நகர்வு.